இப்போ ராமநாதபுரம் அப்படிங்கிறத ஏன் தேர்வு பண்ணீங்க? அதுக்கு ஏதாவது சிறப்பு காரணம் இருக்கா? இல்ல பிஜேபி ராமநாதபுரத்துல நீங்க நில்லுங்கன்னு சொன்னாங்களா? ஏன் இந்த கேள்வி வைக்கிறேன்னா, பிரதமரே இங்க போட்டியிடுவார்னு ஒரு தகவல் இருந்துச்சு, செய்தி இருந்துச்சு.
ஆமாம் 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 ஆ
அப்ப அவ்வளவு முக்கியமான ஒரு தொகுதின்னு நினைச்சாங்களா?
இந்த ராமநாதபுரம் தொகுதி பின்தங்கிய தொகுதி, எல்லா வகையிலும் பின்தங்கிய ஒரு தொகுதியாக இருக்கின்ற காரணத்தினால் தொண்டர்களை இந்த தேர்தலில் முதலில் தேர்தல் நிற்க வேண்டும் என்ற முடிவெடுத்தோம். அதிகமான தொகுதிகளையும் கேட்டோம். இருக்கின்ற சூழ்நிலை சந்தர்ப்பங்களாக நான் பார்த்தேன். தொண்டர்களை இந்த களத்தில் இறக்கினால் அவர்கள் பலவித சிரமங்களை ஏற்க வேண்டியிருக்கும், பொருளாதார நிலை கூட ஏற்க வேண்டியிருக்கும். அதனால் நானே களத்தில் இருக்கிறேன் என்று சொல்லித்தான் நான் நின்றேன். அதை நான் அனுபவித்துக் கொள்கிறேன். அந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தொண்டர்களின் உரிமைகளை மீட்கின்ற குழுவாக, இயக்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நாமே இறங்கினால்தான் இது சரியாக இருக்கும். தொண்டர்களை திருத்தி வேடிக்கை பார்க்க நான் விரும்பவில்லை. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
இது ரொம்ப எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க. ஒரு முதலமைச்சராக இருந்தவர், மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் நாடாளுமன்ற தேர்தல் களத்திற்கு வருகிறார் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. அது வந்து நீங்க அதை எப்படி எடுத்துக்கிட்டீங்க? ஏன்னா ஒரு முதலமைச்சர் பொறுப்பு அளவுல இருந்துட்டு நாடாளுமன்ற
எத்தனையோ முதலமைச்சர்கள் பல மாநிலங்களில் நம்முடைய மாநிலத்தோட அமைச்சராக இருந்தவர்கள்லாம் நாடாளுமன்ற உறுப்பினராகி மத்தியில் பல பொறுப்புகள் அங்கே வைத்திருக்கிறார்கள். அது ஒரு பிரச்சனை இல்லை. எங்கிருந்தாலும் மக்கள் பணியாற்றப் போகிறோம். அந்த எண்ணம் தான் என்னிடத்தில் இருந்தது.